வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம் இன்னைக்கு இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம்னா, TM Krishna அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கும் பார்ப்பனர்களும் அதற்கு காரணம் என்ன, அதன் பின்னணியில் என்னெல்லாம் நடந்திருக்கு, இப்போது நடந்து கொண்டு இருக்கிற மார்கழி இசையில் அவர் செய்த திடீர் புரட்சி என்ன அப்படின்னு பல்வேறு செய்திகள் இருக்குது. அந்த செய்திகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மார்கழி இசை திருவிழாவில் 2 நாளைக்கு முன்னாடி TM Krishna என்ன பண்ணார், உள்ளே வரும்போது லுங்கி கட்டிட்டு வந்துட்டார். லுங்கி கட்டிகிட்டே மேடையில் வந்து உட்காந்து பாடிட்டு போயிட்டார். பாடும்போது இயேசு அல்லான்னு பல கடவுள்களை பற்றியும் மாற்று மத கடவுள்களை பற்றியும் பாடல்கள்லாம் அவர் பாடியிருக்கிறாரு. இது வந்து பார்ப்பனர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது அந்த எரிச்சல் கொடுப்பதற்கு காரணம் என்ன? அவர்கள் அந்த இசையை வந்து அப்படியே புனிதப்படுத்துறது, இது நாங்கள் பண்ணாதான் சரியாக வரும் அப்படின்னு சொல்கிறது, இப்படி பல்வேறு காரணங்களை சொல்லிக்கிட்டு TM கிருஷ்ணாவை பார்ப்பனர்களே கரிச்சு கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். TM Krishna அப்போ பார்ப்பனர் அல்லையா இல்லையான்னு கேட்டிங்கன்னா அவரும் ஒரு பார்ப்பனர் தான். ஆனால் பார்ப்பனராக இருந்து கொண்டே பார்ப்பனர்கள் செய்யும் குளறுபடிகளையும் தவறுகளையும் பித்தலாட்டங்களையும் அவர் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். தொடர்ந்து அவர் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறார். ஏற்கனவே வந்து இந்த மிருதங்கம் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். என்னென்னா, இந்த மிருதங்கம் செய்வதற்கு பசுமாட்டு தோல் தான் பயன்படுத்தப்படுகிறது. அந்த பசுவும் எப்போ ஏற்பட்ட பசுவாக இருக்கணும், கண்ணுக்குட்டி போட்டு 2 மாதம் ஆன பசுவாக இருக்கணும். அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த தோல் ஸ்டிஃப் ஆகிடுமா. அப்போ தான் அந்த அந்த கண்ணுக்குட்டியை வயிற்றில் தாங்கிட்டு இருக்கும்போது தோல் விரிவடைந்து ஒரு மாதிரி பதமாக இருந்து கொஞ்சம் மீண்டும் சுருங்க ஆரம்பித்து அந்த பாதி சுருங்கின நிலையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பதத்தில் அந்த பசுமாட்டை கொன்று எடுத்துடணும் அந்த தோலை உடனே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்ப்பனர்களே இப்படி எல்லாம் பண்ணிட்டு ஒரு மிருதங்கத்துக்காக ஒரு பசுமாட்டையே கொன்னுட்டு அதன் பிறகு என்ன சொல்லிட்டு இருக்காங்க, பசுமாட்டை கொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு இவங்க தான் மேடையில் பேசிட்டு திரியிறாங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் அப்படின்னு சொல்லி அவர் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. இது மட்டும் அவர் எக்ஸ்போஸ் பண்ணால் பரவாயில்ல.
இந்த இசையை ஏன் நீங்களே திருடிக்கிட்டீங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. ஏன்னா எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்கள் வந்து ஒரு இசை வேளாளர் குடும்பத்தை சார்ந்தவர். ஆனால் அவர் திருமணம் செய்து கொண்டது ஒரு பார்ப்பனரை. அந்த பார்ப்பனர் இவங்களோட இசை திறமையை பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எம்.எஸ். சுப்புலட்சுமி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் யாருக்காவது அவர் கணவர் சதாசிவ ஐயரை தெரியுமா? யாருக்கும் தெரியாது பெருசாக. அந்த சதாசிவ ஐயர்ன்றவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்கின்னு ஒரு பத்திரிக்கை வந்துட்டு இருந்ததுல்ல, இப்போ வருதான்னு எனக்கு தெரியல, அதனால தான் சொல்கிறேன். அந்த கல்கியோட நிறுவனர், கல்கி பத்திரிகையோட ஓனர் அவர். அவர் வேறு யாருக்காவது தெரியுமா? கல்கி பத்திரிகை கூட தெரியும், அவர் பேரை யாருக்காவது தெரியுமா? தெரியவே தெரியாது. இந்த அம்மாவோட இசையை காரணம் காட்டி அந்த அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த அம்மாவுக்கு மடிசாரிலேருந்து எல்லாம் கட்டி ஒரு டிப்பிக்கலாக ஒரு பார்ப்பன பெண் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உருவத்தை அவர் தான் உருவாக்குனது. உண்மையை சொல்ல போனால் எம்.எஸ். சுப்புலட்சுமி ரொம்ப மாடர்னான ஒரு லேடி. அவங்க வந்து பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு ஃபோட்டோ, அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. கையில் ஸ்டைலாக ஒரு சிகரெட்லாம் வச்சுருப்பாங்க, பற்ற வச்சிருக்காது, சும்மா ஒரு கிண்டலாக அப்படி கையில் சிகரெட்டை வச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரிலாம் ஃபோட்டோலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இவர் t m krishna expose பண்ணுறாரு. அப்போ அவங்களுக்கு என்ன எரியுதுன்னா, எம்.எஸ். சுப்புலட்சுமியை பார்ப்பனர் அப்படின்னு நம்ம சமுதாயத்தை நம்ப வச்சுருக்கோம், அதை ஏன் இவர் வந்து உடைக்கிறாரு அப்படின்ற கோபம் வந்து இவர்களுக்கு அதிகமாகுது. அந்த கோபத்தின் காரணமாக எம்.எஸ். சுப்புலட்சுமி பெயரிலேயே ஒரு அவார்டு ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. முதல்ல வந்து சங்கீத கலாநிதி விருதுன்னு வச்சுருந்தாங்க. அதை வந்து எம்.எஸ். சுப்புலட்சுமி பேரை சேர்த்து அதுக்கு ஒரு கேஷ் அவார்டும் சேர்த்து ஹிந்து பத்திரிகை நாங்களே கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க அதை முன் வந்தாங்க. இப்போ அந்த அவார்டு அவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு 2 மாதமாக தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கோர்ட்டு கேஸ் அது இதுன்னு பல பிரச்சனைகள் பண்ணாங்க. அப்போவும் கடைசியாக ஒரு வழியாக அவருக்கு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கோர்ட்டில் தீர்ப்பு வந்துருச்சு. திருப்பியும் சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்கன்னு வைங்களேன். ஆக இவர் வந்து பார்ப்பனியம் என்னெல்லாம் பித்தலாட்டம் பண்ணுதுன்றதை எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. எக்ஸ்போஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கர்நாடக இசை என்பது புனிதம் கினிதம்லாம் பேசாதீங்க, அந்த இசை எல்லாருக்குமானது, எல்லாரும் அந்த இசையை கற்க வேண்டும், எல்லாருக்கும் அதை போய் சேரணும். இதை எப்படி நீங்கள் வந்து பார்ப்பனர்களுக்கானது, மார்கழி மாதம் நாங்கள் மட்டும் தான் பாடலான்னு ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் குரல் எழுப்புறாரு. அந்த குரலுக்கு தான் இவங்களுக்கெல்லாம் எரிச்சல் வருது. அந்த எரிச்சலின் காரணமாகத்தான் அவரை கரிச்சு கொட்டுறாங்க. அதுக்கு சாட்டை அடியாக பதில் கொடுப்பது போல தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக லுங்கியோடு வந்துட்டார். அப்போ போச்சு போச்சு லுங்கி, ஐயோ கலா இதே போச்சு அப்படின்னு கத்துறாங்களே. கர்நாடக சங்கீதத்தில் எங்கே சொல்லியிருக்கு இது மாதிரி பஞ்சகச்சம் கட்டிக்கிட்டு தான் நீ பாட வரணும்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா? அப்படி ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? ஒரு புடலங்காவும் கிடையாது. அதை உடைக்கிறதுக்கு தான் அவர் நேராக லுங்கியோட வந்து பாடி காமிச்சிட்டு போயிட்டார். ப்ளஸ் வந்து அதில் வந்து அவர் இயேசுவை பற்றி அல்லாவை பற்றிலாம் பாடினார் அப்படின்னு சொல்லி வேற அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. ஏன் பாடினா என்ன, உனக்கு ஏன் வலிக்குது? அது என்னவோ இந்த செவ்விலக்கியம் அப்படின்னு சொன்னாலே அதெல்லாம் எங்களுது அப்படின்னு நீ எப்படி சொல்லுவ? தமிழ் இலக்கியத்துலையும் கேட்டிங்கன்னா பக்தி இலக்கியம் அதுதான் சிறந்த இலக்கியம் அப்படின்னு உருட்டுறது. நம்ம தமிழ் இலக்கியத்திலே சீரா புராணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய காவியம் இருக்குது, ரட்சணிய யாத்திரிகம் அப்படின்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவ காவியம் இருக்குது, இயேசு காவியம் அப்படின்னே சொல்லி கண்ணதாசனே எழுதியிருக்காரு. அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதுன அதே கண்ணதாசன் தான் இயேசு காவியம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதை யாரும் வெளியே சொல்கிறதே கிடையாது. ஏன்னா சொன்னால் அது வந்து ஒருவேளை கண்ணதாசன் எல்லா மதத்தையும் ஒரே மாதிரி பார்க்குறாருன்ற மாதிரி ஆகிடும் அப்படின்னு இவர்களுக்கு பயம். அதனாலேயே அதெல்லாம் வெளியே சொல்கிறது இல்லை. நான் படித்த காலத்துலலாம் பள்ளி பாடத்தில் சீரா புராணம், ரட்சணிய யாத்திரிகம்லாம் ஒரு பாடப்பகுதியாகவே வரும். ஆனால் இப்போ ஏன் அதெல்லாம் தூக்கிட்டாங்க? எல்லாம் இந்த இந்துத்துவா குரூப் தான். இதெல்லாம் வச்சுருந்தோம்னா தமிழ் இலக்கியத்தில் இப்படியெல்லாம் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த பார்வையாளர்கள்லேயே எத்தனை பேருக்கு வந்து ரட்சணிய யாத்திரிகம் அப்படின்னு ஒரு கிறிஸ்தவ இலக்கிய நூல் இருக்குது தமிழில், சீரா புராணம் உமறு புலவர்னு ஒருத்தர் எழுதுனது, அந்த மாதிரி ஒரு இலக்கியம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் விடுங்க, கண்ணதாசன் இயேசு காவியம்னு ஒன்று எழுதினார் அப்படின்றதாவது எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்னு யோசிச்சு பாருங்க. தெரிஞ்சவங்க தெரியும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரியாதுன்றதை கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியாவது மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம் இப்படியெல்லாம் இருக்குடா அப்படின்னு. நாம் சொல்கிறது என்னென்னா, ஒரு மொழியோ ஒரு கலையோ ஒரு இசையோ எல்லோருக்குமான பொது சொத்து அது. அது எப்படி அது ஒரு தனி ஒரு சாதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் சொந்தமான சொத்தாக மாற முடியும்? அப்படி மாற்றுறது என்பதே அயோக்கியத்தனம் அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இதில் TM கிருஷ்ணாவை இவங்க தொடர்ந்து திட்டுறதுக்கு முக்கிய காரணம் என்ன? அந்த இடத்த அவர் உடைக்கிறார். உடைச்சி என்ன சொல்கிறாரு? அது எல்லாருக்குமானது, வாங்க எல்லாரும் பாடலாம், எல்லாரும் படிக்கலாம் அப்படின்றார். அதில் அந்த பார்ப்பனர்கள் என்னெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணி வச்சுருக்கிறாங்க, எப்படிலாம் ஏமாத்துறாங்க மக்களை, இது புனிதம் புனிதம்னு ஏன் அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற வர எல்லாத்தையும் சொல்கிறார். அப்போது ஒரு மிருதங்கத்துக்காக ஒரு முழு பசுமாடே கொல்லப்படுகிறது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இவ்வளோ நாள் நமக்கெல்லாம் தெரியுமா? நம்மள நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கெல்லாம் தெரியவே தெரியாது. மிருதங்கம் வந்து நான் செத்து போன பசுமாட்டிலேருந்து செய்வாங்கன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். பசுமாட்டு தோலில் தான் செய்வாங்கன்றது தெரியும், அது எல்லாருக்குமே தெரியும், அது தெரியாதுன்னு சொல்லலை. ஆனால் அந்த பசுமாட்டு தோல் வந்து எப்படி தேர்வு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது TM Krishna சொல்கிற வர எனக்கும் தெரியாது. TM Krishna தான் முத முதல்ல அதை எக்ஸ்போஸ் பண்ணி என்ன சொல்கிறாரு, இது போல் இவர்கள் வந்து இந்த பசுமாடுன்றது வந்து சாதாரணமாக செத்து போன பசுமாடு இல்லை. நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன், வயசாகி செத்து போன ஒரு பசுமாடை எடுத்து தோலை எடுத்து பதப்படுத்தி இதெல்லாம் செய்வாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இவர் தான் தெளிவாக சொல்கிறார், அந்த பசுமாடு கன்று போட்ட பசுமாடாக இருக்கணும், அந்த கன்றும் போட்டு 2 மாதத்துக்குள்ளே இருக்கணும், இவ்வளவும் இருந்தால் தான் அந்த பசுமாட்டை வந்து தேர்வு செய்ய முடியும், இல்லைன்னா அந்த பசுமாட்டை தேர்வு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ தான் அந்த தோலோட பதம் இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியுது. நம்ம வந்து மிருக கொலைக்கு எதிராக நான்வெஜ் சாப்பிடுன்னு சாப்பிடாதீங்கன்னு சொல்கிற ஆள்லாம் கிடையாது நான். அதெல்லாம் எல்லா கறியும் சாப்பிடலாம் நீங்கள். ஆனால் கறிக்காக வெட்டப்படும் பசுமாடுன்றது வேற. இது எப்போ ஏற்பட்ட கொடுமை பாருங்க. 2 மாதம் கண்ணுக்குட்டி போட்டால் 2 மாதம், அதுக்கப்புறம் அந்த கண்ணுக்குட்டிக்கு பாலும் கிடையாது.
புரியுதுங்களா? அப்போ அந்த கண்ணுக்குட்டி பால் இல்லாமல் எப்படி வளரும்? அதெல்லாம் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் ஒன்று புனிதம்னு சொன்னால் இதுதான் புனிதம். சரி, இவ்வளோ புனிதம் புடலங்கள்லாம் பேசுகிறீங்களே, வயலின் என்ன உங்கள் கர்நாடக இசைக்கருவியா? வயலின் வந்து மேற்கத்திய இசைக்கருவி, ஐரோப்பிய நாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இசைக்கருவி. அந்த இசைக்கருவி எப்படி பாரம்பரிய இசைக்கு உள்ள கருவியாக மாறும்? அப்போ இங்கிலீஷ்காரனோட வயலின் வந்து உங்கள் கர்நாடக இசைக்கு வச்சுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் லுங்கி வந்து முஸ்லீமோடது, அதனால நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? அப்போ இதுக்கு பேர் என்னது? கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம், ஃப்ராடுத்தனம்னு அர்த்தம். இந்த ஃப்ராடுத்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் t m krishna அவர்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு, உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி அவர் எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்றத பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். நாம் கேட்குறது என்னென்னா, அந்த மார்கழி மாத இசை விழாவில் பாடுறாங்களே, அதில் பாடுறதுக்கு என்னைக்காவது இளையராஜாவை நீங்கள் அலோவ் பண்ணியிருக்கீங்களா? இளையராஜா அங்கே பாட விருப்பப்படலை அப்படின்னு ஒரு சப்பா கட்டு கட்டுவாங்க. நீ அலோவ் பண்ணுவியா? இல்லை நீ இன்வைட் பண்ணியா நீ அவரை? அப்போ அந்த இடத்துல இளையராஜாவோட இசையை நீங்கள் பார்க்கல, அவரோட சாதியை தான் பார்க்குறீங்க. அவர் பார்ப்பனர் சாதியில் பிறக்கலைன்றது தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஏன் புஷ்பவனம் குப்புசாமி இருக்கிறாரு, இசையில் PhD வாங்கினவர் அவர். அவர் என்ன சொல்கிறாரு, நான் பாட ரெடி, என்னை கூப்பிடுங்க நான் வர்றேன் அப்படின்றாரு. ஆனால் அவரை கூப்பிடுறதுக்கு யாரும் ரெடி இல்லை. PhDனா ஹானரி PhDம்பாங்களா, அது கிடையாது. 5 வருஷம் மியூசிக்கில் ரிசர்ச் பண்ணி தீசிஸ் சப்மிட் பண்ணி அவர் வாங்கின பட்டம் அந்த PhD பட்டம். அப்போ அவரை விட உனக்கு இசை நல்லா தெரிஞ்சிருமா? யாரோ ஒரு மாமிகிட்ட போய் நீ போய் உட்காந்து கற்றுக்கிட்டு வந்த உன்னோட இசையை விட அவரோட இசை மட்டமாக போச்சா? PhD வேற படித்த ஒருத்தரோட இசை வந்து மட்டமாக போச்சுன்னு சொல்ல வரீங்களா? அப்போ இதுதான் நம்மளுடைய கேள்வி. இசை என்பது எல்லோருக்குமானது. அதை விட்டுட்டு இப்படி பார்ப்பனியத்துக்கு மட்டும்தான் சொந்தம், அதுதான் புனிதம், அதுதான் உயர்வுன்னெலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்கன்னா t m krishna போன்றவர்களை பாராட்டி எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து பேசத்தான் செய்வோம். உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.